வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தற்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லட்சம் சந்தாதாரர்கள், அதாவது வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே விவசாயிகள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் பண்ண விவசாயிகளுக்கும் இதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு தரப்போகிற விவசாயிகளுக்கும் வந்து மிக்க நன்றி. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா விவசாயிகள் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து பயன்படுத்தலாமா வேண்டாமா, நெல்லுக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் போட வேண்டாங்கிறாங்க, போடணுமா வேண்டாமா அப்படிங்கிற நிறையா சந்தேகங்கள் இருக்குது. அடுத்தது வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து களைக்கொல்லி கூட கலந்து போடலாமா வேண்டாமா, நிறையா பர்சன்டேஜில் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வருது, எதை பயன்படுத்துறது அப்படிங்கிற வந்து நிறையா டவுட் வந்து விவசாயிகளுக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயன்படுத்துகிற விவசாயிகள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஜிங்க் சல்ஃபேட் பயன்படுத்தி தான் ஆகணும். எதனாலேன்னு பார்த்தீங்கன்னா நெல் வந்து விரும்பி எடுக்கிற நியூட்ரியன்ட்லேயே வந்து ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டு தான். ஜிங்க் சத்து தான் வந்து அதிகமாக எடுக்கும். அதனால தான் வந்து நம்ம ஆரம்பத்திலே ஜிங்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. ஜிங்க்கு கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து இந்த புள்ளி வர்றது, நெல் வந்து இலை பழுப்பாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஆரம்பத்திலே வந்து நீங்கள் கொடுக்கறதுனால பின்னாடியே இடைப்பட்ட காலங்கள்லேயே வந்து அந்த பிரச்சனைகளை அந்த டெபிசியன்சி வந்து வராது. அதனால தான் வந்து நிறையா பேருக்கு வந்து ஜிங்க் சல்ஃபேட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது ஆரம்பத்தில். அதே மாதிரி வந்து ஜிங்க் வந்து நீங்கள் போட்டிங்கனாவே நல்லா வந்து பயிர் வந்து டக்குன்னு வந்து செலுத்து டக்குன்னு வந்து பயிர் கிளம்பும், நல்ல வித்தியாசங்கள் தெரியும். இது ஜிங்க் சல்ஃபேட் பயன்படுத்துகிற விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த மாற்றம் தெரியும். இந்த மாதிரி ஜிங்க் போட்டால் நல்ல பயிர் வந்து டக்குன்னு கிளம்பும், டக்குன்னு பயிர் தெளிஞ்சு வரும், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தெரியும். ஏன்னா வந்து இருக்கிற உரங்கள்லேயே வந்து சத்துக்கள்லேயே வந்து கொஞ்சம் வேகமாக எடுக்கக்கூடியது, விரும்பி எடுக்கக்கூடிய சத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டு தான். ஜிங்கை தான் வந்து நெல் ரொம்ப வேகமாக விரும்பி எடுக்கும். எல்லா பயிருக்குமே வந்து ஜிங்க் வந்து ரொம்ப முக்கியமானதான். இந்த பயிருன்னு இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த பயிருக்கு ஜிங்க்கு கொடுத்தாலுமே ஜிங்க் டெஃபிஷியன்சி கண்டிப்பாக வரும். அந்த மஞ்சள் ஆகுறது, இந்த ஓரங்கள் எல்லாம் காயிறது, புள்ளி மாதிரி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. ஜிங்க் வந்து சத்துக்கள்லையும் சேரும், ப்ளஸ் வந்து ஒரு நோய் மருந்து மாதிரியும் செயல்படும். அது கொடுத்தீங்கன்னாவே அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. அதுக்காண்டி கண்டிப்பாக வந்து ஜிங்க் போடுங்க. ஜிங்க் போடுறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு, ஜிங்கை வந்து நீங்கள் அடியிலே போடுறதுனால, அதாவது வந்து நடவு நட்டுட்டு நம்ம மேலே போடுறோம்ல, அந்த மாதிரி போடுறதுனால ஐஏஏ, அதாவது வந்து இண்டோல் அசிட்டிக் ஆசிட், அது வந்து உருவாகிறதுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இது வந்து பயிரோட வளர்ச்சிக்கு, பயிர் வந்து நல்லா செழித்து வளர்றதுக்கு, பச்சை பிடிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த இண்டோல் அசிட்டிக் ஆசிட் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அடுத்தது வந்து ஜிங்க் போடுறதுனால குளோரோஃபில் கண்டென்ட், அதாவது வந்து பச்சையத்தை வந்து அதிகம் இருக்கும். அதனால வந்து ஒளிச்சேர்க்கை வந்து ரொம்ப அதிகமாக நடக்கும், ரொம்ப வேகமாக நடக்கும். அதனால வந்து நமக்கு வந்து பயிர் வந்து பனைக்கிறது, பயிர் வளர்ச்சி, இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். பயிர் வந்து செழிப்பாக இருக்கிறது, அந்த கரும்பச்சை நிறமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து ஜிங்க் வந்து ரொம்ப முக்கியமானது.
இதிலே ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி. இதனால தான் வந்து நடவு நட்டோன்னு மேலே போட சொல்லுவோம். வேர் வளர்ச்சிக்கும் பயிரோட வளர்ச்சிக்கும் வந்து ரொம்ப முக்கியமானது. நடவு நடுற விவசாயிகள் எல்லாரையும் ஜிங்க் சல்ஃபேட் ஏன் போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பயிரை பிடுங்கி இது பண்ணும்போது வந்து பயிரோட வேர்கள்லாம் வந்து நிறைய காயமடையும். அந்த மாதிரி காயமடையும் போது வந்து நீங்கள் வந்து நே டைரெக்டாக போய் நடும்போது வந்து டக்குன்னு வந்து வேர் பிடிச்சி வராது, பயிர்கள் வந்து சீக்கிரமாக கிளம்பாது. அப்போதைக்கு நீங்கள் வந்து நடவு நட்டு அந்த மூணு டு அஞ்சு நாளில் ஜிங்க் போடையில் என்ன ஆகும்னா அந்த காயங்கள் எல்லாமே வந்து சரியாகும் சரியாகும் பயிரில் வந்து புது வேர் கிளம்ப ஆரம்பிக்கும். சின்ன சின்ன வேர், வெள்ளை வேர் கிளம்ப ஆரம்பிக்கும். அதுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து நடவு நட்டு அந்த மூணு டு அஞ்சு நாளைக்குள்ள வந்து ஜிங்க் சல்ஃபேட் கண்டிப்பாக போடுங்க. அடுத்தது வந்து ஜிங்க் சல்ஃபேட் போடுறதுனால, அதாவது வந்து குறைந்த வெப்பநிலையாக இருக்கட்டும், இல்லை அது வந்து அதிகமான ஹீட்டாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே தாங்கி வந்து பயிர்கள் வளர்றதுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஜிங்க் சல்ஃபேட் போடுறதுனால கார்போஹைட்ரேட், புரதம் மற்றும் என்சைம்கள் வந்து உருவாகிறதுக்கு, அதாவது பயிரில் வந்து உருவாகிறதுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நம்ம ஆரம்பத்தில் போடுற ஜிங்க் சல்ஃபேட் வந்து தாவரங்கள் பூக்கிறதுக்கும் மற்றும் வந்து பழங்கள் உருவாகிறதுக்கு இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஜிங்க் சல்ஃபேட்டோட எவ்வளோ நன்மைகள்னு பாருங்கள். இது தெரியாமல் நிறைய பேர் வந்து ஜிங்க் சல்ஃபேட் போடுறதே இல்லை. நம்ம வந்து கம்மியான அளவில் தான் செலவு பண்ண போகிறோம். ஆனால் அதை நம்ம போடுறதுனால எவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிற பாருங்கள். ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் நல்ல மகசூல் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து கண்டிப்பாக வந்து ஜிங்க் சல்ஃபேட் போடுங்க. ஜிங்க் சல்ஃபேட் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்ல மகசூல் கிடைக்கும். ஏன்னா வந்து இந்த நன்மைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா உரத்துலையுமே நீங்கள் கொடுக்குற காம்ப்ளெக்ஸு, டிஏபி இதுகளில் மட்டுமே கிடைக்க போகிறது இல்லை. முக்கியமாக வந்து இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும். நான் இங்கே வந்து சின்ன சின்ன உரங்களை வந்து பெருசாக கண்டுக்கிற மாட்டீங்க. பெரிய அளவில் கொடுக்குற உரங்களை மட்டும்தான் நான் காம்ப்ளெக்ஸ் போட்டதுனால தான் விளைஞ்சி, ஃபேக்டம்பாஸ் போட்டதுனால தான் விளைஞ்சி, டிஏபி போட்டதுனால தான் விளைஞ்சி அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் மட்டும்தான் இருப்பீங்க. ஃபேக்டம்பாஸ், டிஏபி, காம்ப்ளெக்ஸ் இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா யூரியா சூப்பர் மட்டும்தான் இருக்கும். நைட்ரஜனும் பாஸ்பரஸும் மட்டும்தான் இருக்கும். நைட்ரஜன் வந்து பயிரோட வளர்ச்சிக்கு உதவும், பாஸ்பரஸ் வந்து வேர் வளர்ச்சிக்கு உதவும், அவ்வளவுதான். இந்த மகசூல் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி இது பண்ணுறது, பயிர் பனைக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே தேவை. இதை வந்து நம்ம சரியாக கொடுத்தோம்னாவே நம்ம வந்து மகசூல் அதிகரிக்கலாம். அடுத்தது வந்து நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட் வந்து விலை வந்து அதிகமாக விற்கிது, நிறைய பர்சன்டேஜில் வருது. இதில் வந்து எந்த பர்சன்டேஜ் வந்து நாங்கள் பயன்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு எட்டு டு பத்து கிலோ அந்த கேஜியில் வர்றதே போடுங்க. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இருபத்தோரு பர்சன்டேஜில் வரும். இதுவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். பயிருக்கு வந்து அந்த தேவையான சத்துக்கள் எல்லாமே கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து மணலில் கலந்து களைக்கொல்லி கலந்து போடுறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அந்த அரை கிலோ அந்த மாதிரி வர்றதை விட இது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். மண்ணை எதுவும் வந்து பெரிய அளவில் பாதிக்காது. க அதே மாதிரி ஜிங்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜிங்க்கு தான் எடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து மீடியமான டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜே போதும். மற்ற உரங்கள் மாதிரி வந்து போட்டோடனே அந்த உரங்களை தான் அதிகமாக எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜிங்கை வந்து ஒரு தேவைக்கு மட்டும் அப்படியே ஊறுகாய் மாதிரி தான் எடுத்துக்கிறோம். அதுக்கு தேவை அந்த சத்து தேவை, ஆனால் அந்த சத்தை வந்து விரும்பி எடுக்கும் அவ்வளோதான் தவிர அதிகமாக வந்து அந்த சத்தை மட்டும்தான் எடுக்கும் அப்படிங்கிறக்காண்டி வந்து பர்சன்டேஜ் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து நார்மலாக வந்து இருபத்தோரு பர்சன்டேஜில் உள்ளது ஏக்கருக்கு வந்து எட்டு டு பத்து கிலோ அந்த கேஜியில் வர்றதே போடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து நிறைய விவசாயிகள் வந்து கேட்குறது என்னென்னா, ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து களைக்கொல்லி கூட கலந்து போடலாமா, நிறைய இடங்கள்ல போடக்கூடாதுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த போடக்கூடாதுங்கிற போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோதான் அறிவு. ஏன்னா வந்து அதை வந்து பெருசாக வந்து எதையுமே ஃபீல்டு லெவல்லையும் பார்க்கறது இல்லை. எதையாவது ஒன்றை புதுசாக திணிக்கணுங்கிறக்காண்டி கூட உங்கள்கிட்ட வந்து ஜிங்க் சல்ஃபேட்டை வந்து போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஆனால் ஜிங்க் சல்ஃபேட் வந்து கண்டிப்பாக போடுங்க. நான் சொல்லிட்டேன் ஆரம்பத்திலே இருந்து ஜிங்க் சல்ஃபேட்டோட முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்னு. இதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஜிங்க் சல்ஃபேட் வந்து நெல்லுக்கு நெல்லுக்குன்னு இல்லை, எல்லா பயிருக்குமே ரொம்ப முக்கியம். நெல்லுக்கு ரொம்ப முக்கியமானது ஜிங்க் சல்ஃபேட். அதுவும் ஆரம்ப நிலையில் கொடுக்குறது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஜிங்க் சல்ஃபேட் கொடுங்க. அதுவும் வந்து களைக்கொல்லி கூட கலந்து கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். முதல்ல வந்து களைக்கொல்லியை வந்து மணலில் கலந்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ மணலில் கலந்துட்டு அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட்டை கொட்டி கலந்து போடுங்க, எந்த பாதிப்புமே வராது. அதே மாதிரி வந்து போட்டு மினிமம் வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேடு தெரியாத அளவுக்கு மட்டும் தண்ணி வைங்க. களைகள் நல்லா கண்ட்ரோல் இருக்கும், களைகளும் வந்து பெரிய அளவில் முளைக்காது. அடுத்தது வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஜிங்க் சல்ஃபேட்டோட விலை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவு வந்து உங்கள் சைடில் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து கிடைக்குதான்னு பாருங்கள். நம்ம சைடில் வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து பத்து கிலோ நானூறுரூவா அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம், டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜில் உள்ளது. உங்களுக்கு ஏதாவது ஜிங்க் சல்ஃபேட் வந்து அதிகமாக வேணும் அல்லது வந்து எங்கள் சைடில் வந்து விலை அதிகமாக இருக்குது, ஜிங்க் சல்ஃபேட் வந்து கம்மி ரேட்டில் வாங்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுது அந்த நம்பருக்கு வந்து டயல் பண்ணுங்கள். ஜிங்க் சல்ஃபேட் வந்து கம்மி ரேட்லேயே வாங்கிடலாம். அடுத்தது வந்து ரொம்ப முக்கியமானது, நிறையா விவசாயிகள் வந்து வந்து புக்லெட் மாதிரி கொடுங்க அல்லது வந்து எங்களுக்கு வந்து எப்படி பயிர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா பேஸ் மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கேட் கேட்டு கேட்டு பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காண்டி வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அதுக்குன்னே தனி ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் முடிஞ்சளவு வந்து எல்லா விவசாயிகளுமே அதில் கலந்துக்கங்க. அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ டு டி என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், குறுவை சம்பா ப்ளஸ் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் இது எல்லாமே என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஏ டு இசட் எல்லாமே சொல்கிறோம். இது வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து முன்கூட்டியே லிங்க் வரணும், இதோட முன்கூட்டியே வந்து இதோட தகவல் தெரியணும் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களோட மொபைல் நம்பர் நம்பர் உங்களோட இமெயில் ஐடி, நீங்கள் என்ன பயிர் பண்ணுறீங்க, உங்கள் பேர், ஊர், உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மெயில் வந்துடும். ப்ளஸ் வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து அனுப்பிச்சிடுவோம். இன்டிமேஷன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன பண்ண போகிறோம், எப்போ லிங்க் வரும் எல்லாமே வந்து கால் பண்ணி கூட இன்டிமேஷன் பண்ணிடுவோம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து உங்களோட டேட்டா பேஸ் வந்து என்னென்ன வந்து பயிர் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா வந்து நெல் பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். அதனால் வந்து நெல் பயிர் பண்ணுற விவசாயிகளாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து இந்த தகவலை வந்து தெரிவிக்கலாம் அப்படிங்கிறக்காண்டி தான். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம விவசாய பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.